வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது டெல்லி சுரை. இது வரைக்கும் ஒரு 4-5 வருஷமாகவே, கடைசி 4-5 வருஷமாகவே நிறைய சொரை போட்டிருப்பேன். ஆனால் எனக்கு ஃபெயிலியர் தான். அதாவது கொடி வந்து நல்லா பெருசாக போகும், மொட்டை மாடி ஃபுல்லாக போகும். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாகவுமே ஃபெயிலியராக தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி இந்த டெல்லி சுரைன்னு கொடுத்தாங்க. ரொம்ப சின்னதாக சௌ சௌ மாதிரி வரும்னு சொன்னாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக நல்லா கொடி வளர்ந்து வந்தது. பட்டு நடுவில் கொஞ்சம் போச்சு. ஏன்னா வெயில் வந்து இம்பேலன்ஸ்டு கிளைமேட், பனி வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே கருகி எல்லாமே காய் முதற்கொண்டு அப்படியே கருக ஆரம்பிச்சுது. அப்புறம் இப்போ கொஞ்சம் சத்துக்கள் கொடுக்கும்போது, சத்துக்கள்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, சாணம், இது பார்த்தீங்கன்னா சாம்பல் போட்டிருப்பேன். சாம்பல் பாருங்கள், சாம்பல் இந்த மாதிரி போட்டிருப்பேன். தண்ணியை கொஞ்சம் அளவாக விட்டு கொடுக்கும்போது இப்போ காய் பிடிச்சி கொஞ்சம் வருது. இதான் ஃபஸ்ட்டு தடவை இதுக்குண்டான கரெக்டான சைஸ், அதாவது இந்த சௌ சௌ மாறு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை இந்த டெல்லி சொரை அதையே பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லை. நார்மலாகவே உங்களுக்கு சொரக்காலாம் வந்து தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அதாவது தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும்னா செடியை காய விடக்கூடாது, அந்த மாதிரி. ஸோ அதனால இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வருது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய முறை ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆனதுனால. இது பார்த்தீங்கன்னா ஒரு சௌச்சௌ அளவு தான் வரும்னு சொல்கிறாங்க. இதுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இஎம் ஸ்ப்ரே பண்ணுவேன், பஞ்சகாவியா ஸ்ப்ரே பண்ணுவேன். அதே மாதிரி வேருக்கும் இதே மாதிரி தான் இஎம் பஞ்சகாவியா எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன் இது வரைக்கும். கொஞ்சம் பிடிச்சி வந்துடுது. Thank you. வேறு வீடியோக்களில் பார்க்கலாம்.